Hi friends, welcome back to my channel. இப்போ ஒரு வயசு குழந்தைக்கு நம்ம எப்படி பெட்டிக்கோட் தைக்கிறதுன்னு பார்க்க போகிறோம். அதில் இப்போ டாப் பாட்டம் டாப் பார்க்க போகிறோம். பாட்டம் வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு அதுக்கு தேவையானது வந்து மார்பு சுற்றளவு. நான் ஒரு அப்ராக்சிமேட்டாக எடுத்திருக்கேன், நீங்கள் வந்து இதை நோட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு எப்படி எடுக்கிறதுன்னு சொல்லித்தரேன், ஓகேவா? இருபத்தி ரெண்டு அதை வந்து டிவைட் பை ஃபோர், சரியா? அடுத்து ஹைட் பார்த்துக்கோங்க, உயரம் பார்த்துக்கோங்க, எட்டு ப்ளஸ் அரை அரை, இதெல்லாம் எப்படின்னு சொல்லி நான் சொல்கிறேன். கழுத்து அகலம் ஒன்றே முக்கால், இடுப்பு சுற்றளவு இருபது, டிவைடட் பை ஃபோர், இது வந்தால் ஃபைவ் வரும். அடுத்து முன்கழுத்து பின்கழுத்து இறக்கம் வந்து மூணு. அடுத்து வந்து ஷோல்டர், ஷோல்டர் வந்து மூணே கால், ஆம்கோல் வந்து மூன்றரை, ஓகேவா? இதை வந்து நீங்கள் எழுதி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் நம்ம இதுக்கு பார்க்கலாம். மார்பு சுற்றளவுனா இதுதான், ஓகேவா? ஒரு பாடியோட அந்த ஃபுல்லாக டேப்பை நம்ம ரோல் பண்ணோம் அப்படின்னா இதுதான் மார்பு சுற்றளவு. இதுதான் ஷோல்டர், நல்லா பார்த்துக்கோங்க, இதுதான் ஷோல்டர். இது கழுத்து இறக்கம், உங்களுக்கு தெரியும், இருந்தாலும் தெரியாதவங்க இதை கற்றுக்கட்டுங்கிறதுக்காக தான் நான் சொல்கிறேன், ஓகேவா? நெக்ஸ்ட் வந்து இது வந்து ஆம்கோல், இது ஆம்கோல். நெக்ஸ்ட் வந்து இது வந்து இடுப்பு சுற்றளவு, ஓகேவா? இது எல்லாத்தையும் தான் நம்ம டிவைட் பண்ணி நம்ம வந்து கால்குலேட் பண்ணி நம்ம கொண்டுட்டு வர போகிறோம். இந்த அளவு நீங்கள் ஃபஸ்ட்டு ட்ரை பண்ணுங்கள், அப்புறம் நெக்ஸ்ட்டு பார்த்துக்கலாம், ஓகேவா? இப்போ ஹைட்டு வந்து எட்டு இருக்குது. தையலுக்கு அரை இன்ச்சும் மேலே ஷோல்ட்ரு பிடிக்கிறதுக்கும் கீழே பிடிக்கிறதுக்கும், ஓகேவா? டோட்டலாக நைன். வேணால் உங்களுக்கு புரியும்படி சொல்கிறேன் பாருங்கள். இது வந்து கீழே தையலுக்கு போயிடும், இது ஒரு ஹாஃப் இன்ச், ஓகேவா? இப்போ ஹைட் வந்து எட்டு இன்ச், ஹைட்டோட வந்து எட்டு இன்ச்சு, மேலே ஷோல்ட்ரு பிடிச்சடிக்க அரை இன்ச், ஓகேவா? இப்போ இது எல்லாமே டோட்டலாக நீங்கள் டிவை கால்குலேட் பண்ணி பார்த்தீங்கன்னா நைன் இன்ச் வந்துடும். நீங்கள் நைன் இன்ச்சுன்னு எடுத்து கூட ஹாஃப் ஹாஃபாக பிரிச்சுக்கலாம். இல்லை நீங்கள் கீழேயும் ஹாஃப் வச்சுட்டு மேலேயும் ஹாஃப் வச்சுட்டு டோட்டல் ஹைட் வந்து எட்டு இன்ச் எடுத்துக்கலாம், ஓகேவா? இப்போ வந்து நம்ம இதை வந்து கோடு போட்டுக்கிறோம். நீங்கள் ஃபஸ்ட்டு நியூஸ் பேப்பர்லேயே ட்ரை பண்ணுங்கள், உங்களுக்கு ஈஸியாக வந்துடும். கழுத்தோட அகலம் வந்து ஒன்றே முக்கால், எங்கே இருக்குது? ஒன்றே முக்கால். கழுத்தோட அகலம் ஒன்றே முக்கால், ஒன்றே முக்கால் குறிச்சிக்கோங்க. அடுத்து வந்து ஷோல்டரோட அகலம் வந்து மூணே கால். ஏன்னா நம்ம ஆம்கோலுக்கும் மடிச்சு அடிப்போம், டபுள் ஃபோல்ட் பண்ணி மடிச்சு அடிப்போம், கழுத்துக்கும் டபுள் ஃபோல்ட் பண்ணி மடிச்சு அடிப்போம். இதுக்கு வந்து நம்ம எக்ஸ்ட்ரா பீஸ் கொடுக்க போகிறதில்ல. நீங்கள் பேசிக்காக வர்றீங்க அப்படிங்கிறதுக்காக தான் நான் வந்து இந்த மாதிரி ஷோல்டரோட அளவு வந்து கூட்டி வச்சுருக்கேன். இது நீங்கள் தைக்கும்போது தான் உங்களுக்கு புரியும் நான் எப்படின்னு நான் சொல்கிறேன். நீங்கள் ஃபஸ்ட்டு பேப்பரில் இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. அடுத்து ஆம்கோல் வந்து மூன்றரை சென்டிமீட்டர் இருக்குது. ஆம்கோல் வந்து மூன்றரை சென்டிமீட்டர், மூன்றரை எடுத்துக்கோங்க. எடுத்து அதை நோட் பண்ணி அதையும் லைன் பண்ணிக்கோங்க. இப்படி லைன் பண்ணிக்கோங்க. நெக் இப்படி லைன் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் வந்து இப்போ மார்பு சுற்றளவு பார்க்க போகிறோம்.
பாருங்கள், மார்பு சுற்றளவு இருபத்தி ரெண்டு. ஏன்னா நம்ம பாடி பார்ட் வந்து ஃபுல்லாக டோட்டலாக இருபத்தி ரெண்டுனா அதை நம்ம நாலால் டிவைட் பண்ணிக்கணும். அந்த பாருங்கள், கால்குலேட் பண்ணுறேன் பாருங்கள். இது மாதிரி டிவைட் பண்ண டிவைட் பண்ணிங்கன்னா ஃபைவ் பாயிண்ட் ஃபைவ் வரும். அந்த அளவு எடுத்துட்டு ஒரு இன்ச் வந்து நம்ம தையலுக்காக விட்டுக்கிறோம். ஓகேவா? நம்ம அப்படியே அக்யூரேட்டாக பண்ணோம் அப்படின்னா தையலுக்கு நமக்கு கிடைக்காது. ஓகேவா? அடுத்து இடுப்பு சுற்றளவு இருபதுனா அதை நாலால் வகுத்துக்கணும். எப்போதுமே நம்மளோட பாடி பார்ட்டை நம்ம பாடியில் எடுத்தோம் அப்படின்னா அதை நாலால் தான் டிவைட் பண்ணணும். நாலு பாகமாக பிரித்தாதான். ஏன்னா இது நம்ம டபுள் ஃபோல்ட் பண்ணி நம்ம பேப்பர் போட்டிருக்கோம். அப்படிங்கிறப்ப இதை டிவைட் பண்ணி தான் நம்ம பார்க்கணும். ஓகேவா? நெக்ஸ்ட் வந்து இதையும் லைன் பண்ணிக்கிறோம். இதை லைன் பண்ணிவிட்டு இப்போ முன் பின் கழுத்து இறக்கம் ரெண்டு சைடுமே நான் கழுத்து வந்து மூணு இன்ச் தான் நான் வச்சுருக்கேன். ஓகேவா? நீங்கள் ஃபஸ்ட்டு பிகினர்ஸுங்கிறனால நீங்கள் இதை நீங்கள் பண்ணி நீங்கள் ஃபஸ்ட்டு ஒரு வேஸ்ட் கிளாத்தில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட்டு வந்து உங்களுக்கு நல்லா பர்ஃபெக்டாக வந்ததுக்கப்புறம் நல்ல கிளாத்தில் பண்ணலாம். யாருமே ஸ்டார்டிங்கில் பர்ஃபெக்டாக பண்ண முடியாது. நான் நிறையா எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கேன், எனக்கு அதில் நிறையா சொதப்பெல்லாம் நான் பண்ணியிருக்கேன். ஓகேவா? ஸோ இப்படி பண்ணிவிட்டு இதை ஒரு கர்வ் லைன் போட்டுக்கோங்க. இந்த மாதிரி ஒரு லைன். இது வந்து அடிக்கடி இங்கே பேப்பரில் ட்ரா பண்ணிகிட்டே இருங்க. அப்போ தான் உங்களுக்கு இந்த கர்வ் லைன் வரும். எவ்வளோ தான் எக்யூப்மெண்ட்ஸ் இருந்தாலும் நம்ம கையால் ட்ரா பண்ணுற மாதிரி வராது, வரவே வராது. ஓகேவா? எனக்கு கையால் ட்ரா பண்ணால் மட்டும்தான் எனக்கு சாட்டிஸ்ஃபையாக இருக்கும். உங்களுக்கு எப்படிங்கிறது எனக்கு தெரியலை. நீங்கள் கையால் ட்ரா பண்ணி இந்த மாதிரி கோடு போட்டு லைன் பண்ணி நீங்கள் ட்ரா பண்ணி பார்த்துட்டே இருந்தீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் கண்டிப்பாக உங்களுக்கும் ஈஸியாக அந்த கர்வ் லைன் வந்துடும். ஓகேவா? நான் இது பாருங்கள், அரை இன்ச் அந்த மாதிரி அரை இன்ச், நீங்கள் முக்கால் இன்ச், ஒரு இன்ச் இந்த மாதிரி நீங்கள் ட்ரா பண்ணி பார்த்துட்டே இருங்க, வந்துடும். இப்போ நான் எழுதுறேன் அளவுகள்லாம் எவ்வளோ எடுத்தோம். உங்களுக்கு புரியலை அப்படின்னா இதோட அளவுகளை நான் எழுதுறேன் பாருங்கள். ஒன்றே முக்கால், மூணேகால், மூணேகால், ஆமோட லென்த் வந்து மூன்றரை. ஓகேவா? இது எழுதியாச்சு. ம் இதை முடிஞ்சிருச்சு. இப்போ நெக்ஸ்ட்டு என்ன பண்ணலான்னு சொல்லி பார்க்கலாம். இப்போ நெக்ஸ்ட்டு இதை கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ எதுக்கு நம்ம பேப்பரில் கட் பண்ணோம், டேரெக்டாகவே நீங்கள் கிளாத்தில் கட் பண்ணலாமே அப்படின்னு சொல்லாதீங்க. நம்ம பேப்பரில் நம்மளுக்கு அக்யூரேட்டாக வந்தால் மட்டும்தான் நம்ம கிளாத்தில் டேரெக்டாக போக முடியும். நீங்கள் இப்போ இதை கட் பண்ணிட்டீங்க அப்படிங்கன்னா இதை அப்படியே கிளாத்தில் கொண்டு போயிட்டு கிளாத்தில் வச்சு நீங்கள் டேரெக்டாகவே கட் பண்ணிடலாம். கிளாத்தில் ப்ளேஸ் பண்ணி டேரெக்டாகவே கட் பண்ணிடலாம். அப்போ உங்களுக்கு ஈஸி தான். நீங்கள் பின் பண்ணிக்கலாம், ஆர் கிளாத்தில் இதே வச்சு அப்படியே ட்ரா பண்ணிவிட்டு நீங்கள் கட் பண்ணிக்கலாம். ஓகேவா? கட் பண்ணியாச்சு. இப்போ நெக்ஸ்ட்டு வந்து பேப்பர் இப்படி தான் ஃபோல்ட் பண்ணணும். இப்படி ஃபோல்ட் பண்ணிவிட்டு நம்ம சைடு தான் ஃபோல்டிங் பக்கம் இருக்கணும், ஆப்போசிட் சைடு ஓப்பன் பக்கம் தான் இருக்கணும். இது நான் போன வீடியோவில் சொல்ல மறந்துட்டேன். ஸோ இப்படி மட்டும் பண்ணிக்கோங்க. ஓகேவா? ஓப்பன் பக்கம் இப்படி இருக்கணும், ஆப்போசிட் பக்கம், ஃபோல்டிங் பக்கம் நம்ம பக்கம் இருக்கணும். இப்போ அதை கட் பண்ணி எடுத்தாச்சு. நெக்ஸ்ட்டு வந்து இதை பேப்பரை வந்து திருப்பி போட்டுக்கலாம். பேப்பரை திருப்பி போட்டுட்டு இதை இந்த மாதிரி ஓப்பன் பக்கம் நம்ம சைடு இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. நீங்கள் போன பீஸ் கட் பண்ணிங்க பார்த்தீங்களா, அந்த அந்த பீஸ் வந்து இதில் அப்படியே ப்ளேஸ் பண்ணி அதை மார்க் பண்ணி அதை அப்படியே நீங்கள் கட் பண்ணிக்கலாம். பாருங்க, நான் ப்ளேஸ் பண்ணிட்டேன். நீங்கள் பேப்பரை வச்சு பேப்பர் மேலேயே பேப்பர் கட் பண்ணிங்கன்னா அது வளைஞ்சிரும். நீங்கள் பேப்பரில் லைன் பண்ணிக்கோங்க. நான் வந்து எனக்கு கொஞ்சம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குங்கிறனால நான் அப்படியே கட் பண்ணுறேன். நீங்கள் பேப்பரை வச்சு பேப்பரை கட் பண்ணாமல் இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. ஓகேவா? இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு இதையும் கட் பண்ணிக்கோங்க. இதையும் கட் பண்ணிவிட்டு இப்போ இதில் வந்து நம்ம ஒரு அரை இன்ச் வந்து ஷோல்டர் ஸ்லாப் கொடுக்க ஸ்லோப் கொடுக்க போகிறோம். ஓகேவா? ஏன்னா நம்மளோட ஷோல்டர் வந்து சரிஞ்சு தானே இருக்குது. அப்போ அதே மாதிரி தான் இப்போ வந்து கழுத்துலேருந்து ஆம்ஹோல் சைடு வந்து சரிஞ்சாப்பில் கொண்டுட்டு போக போகிறோம். கொண்டுட்டு போயிட்டு அதில் ஒரு லைன் பண்ணிக்கிறோம். ஒரு ஹாஃப் இன்ச் நீங்கள் அங்கே வச்சு லைன் பண்ணிங்கனாவே போதும். லைன் பண்ணிவிட்டு அதை கட் பண்ணிக்கோங்க. ரெண்டு பீஸையுமே வச்சு இந்த மாதிரி லைன் பண்ணிவிட்டு இதை கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணியாச்சா? இப்போ இதை அப்படியே கிளாத்தில் ஃபோல்ட் பண்ணிக்கோங்க. நம்ம பேப்பர் எப்படி ஃபோல்ட் பண்ணோமோ அதே மாதிரி தான் ஃபோல்டிங் பக்கம் நம்ம பக்கம் இருக்கணும், ஓப்பன் பக்கம் வந்து ஆப்போசிட் பக்கம் இருக்கணும். இப்போ அப்படியே ப்ளேஸ் பண்ணிடுங்க. இப்போ நம்ம பேப்பர் கட் ப ஃபோல்டிங் பக்கமாக கட் பண்ணோம் பார்த்தீங்களா, அதை வந்து ஃபோல்ட் பக்கம் வச்சு பேப்பரை ப்ளேஸ் பண்ணிடுங்க. கிளாத்தில் ப்ளேஸ் பண்ணிவிட்டு அதை மார்க் பண்ணிக்கோங்க. நீங்கள் வந்து ஒன்று பின் பண்ணணும். பின் பண்ணால் பேப்பர் அப்படியே நிற்கும். அப்படி இல்லைன்னா கண்டிப்பாக மார்க் பண்ணிக்கோங்க. எப்போதுமே வேஸ்ட்டு கிளாத்தில் ஃபஸ்ட்டு பிகினர்ஸாக இருந்தால் தையல் கற்றுக்கணும்னு நினச்சா வேஸ்ட்டு கிளாத்தில் ட்ரை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் உங்களோட மெயின் கிளாத்தில் நீங்கள் இது பண்ணிக்கோங்க. அதில் பர்ஃபெக்டாக உங்களுக்கு ஒரு ஒரு டைம் ரெண்டு டைம் நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக வந்துடும். இது மாதிரி ப்ளேஸ் பண்ணி இந்த மாதிரி லைன் பண்ணிவிட்டு இதை அப்படியே கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஓகேவா? இங்கே பாருங்கள், கட் பண்ணி எடுத்துக்கலாம். நீங்கள் பேப்பரை வச்சு லைன் பண்ணாமல் கட் பண்ணீங்க அப்படின்னா இது நகலும் அள அளவுகள் மாறி போயிடும். அதனால தான் நான் சொல்கிறேன், இந்த மாதிரி ட்ரா பண்ணிக்கோங்க. நான் வேஸ்ட்டு கிளாத் இது என் வீட்டில் உள்ள வீஸ் வேஸ்ட் கிளாத் தான் நான் எடுத்திருக்கேன். இது மாதிரி ட்ரா பண்ணிவிட்டு இதை அப்படியே கட் பண்ணி எடுத்துக்கோங்க. கிளாத்தை நகர்த்தாதீங்க. நான் நகர்த்துறேன், அது மாதிரி நகர்த்தக்கூடாது. கிளாத்தை நகர்த்தாமல் நீங்கள் அந்த கிளாத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வளைஞ்சு போங்க. ஓகேவா? இப்போ நெக்ஸ்ட்டு ஃப்ரண்ட் பார்ட்டு இது வந்து ஓப்பன் பக்கம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு அதே மாதிரி தான் ட்ரா பண்ணி லைன் பண்ணி கட் பண்ணுறது தான். ஓகேவா? முடிஞ்சிருச்சு. Thank you friends. பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அவ்வளோதான். ப்ளேஸ் பண்ணி பார்த்துக்கோங்க. பாய் பாய்.